يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار، أو كما قال عليه الصلاة والسلام. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுவினால் இறக்கி வைக்கப்பட்ட குர்ஆனும் அவனது தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினால் வழங்கப்பட்ட சுன்னாவும் சொல்லக்கூடிய விஷயங்களை தெரிந்து கொண்டு நானும் என்னுடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே நாம் எல்லோரும் இங்கே குழுமி இருக்கின்றோம். அல்லாஹு தாலா நம் அனைவருடைய நோக்கங்களையும் ஏற்றுக்கொண்டு அதற்கான முழுமையான கூலியை தந்தருள்வானாக என்று பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். இஸ்லாமிய கொள்கை தொடர்பாக படிக்கின்ற ஒருவர், தெரிந்து கொள்ள ஆசைப்படுகின்ற ஒருவர் அடிப்படையில் எந்த நூல்களிலிருந்து அவருடைய கொள்கையை தெரிந்து கொள்ள வேண்டுமோ அத்தகைய சிறிய நூல்களிலிருந்து மதரசாக்களிலே படிப்பிக்கப்படுகின்ற அல் அகீதா அத் தஹாவியா என்று சொல்லப்படக்கூடிய நூல் வரைக்கும் உள்ள விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் இந்த வகுப்பினூடாக நாங்கள் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். அல்லாஹு தாலா இந்த வகுப்பிலே பரக்கத்து செய்து இந்த வகுப்பு தொடர்ச்சியாக நடைபெறுவதற்கு அருள் செய்வானாக என்று துவக்கத்திலே நான் பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய கொள்கை தொடர்பாக அடிக்கடி நாங்கள் பேச வேண்டிய கட்டாயமும் தேவையும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் இருக்கின்றது. பொதுவாக அல் குர்ஆனை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்றால் அல் குர்ஆனிலே எந்த ஒரு சூறாவிலும் எந்த ஒரு அத்தியாயத்திலும் இஸ்லாமிய கொள்கை தொடர்பாக பேசப்படாத அத்தியாயத்தை நீங்கள் காண முடியாது. குர்ஆனினுடைய அனைத்து அத்தியாயங்களும் இஸ்லாமிய கொள்கை தொடர்பாகவே பேசுகிறது என்று கூட நாங்கள் சொல்ல முடியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே பெரும் பகுதியை இஸ்லாமிய கொள்கையை விளக்குவதிலேயே செலவழித்திருக்கிறார்கள். உதாரணமாக நாங்கள் நபி அவர்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே கடுமையாக தாக்கப்பட்டார்கள் என்று நாங்கள் படிக்கிறோம். தாயிபிலே கடுமையாக தாக்கப்பட்டார்கள், வேதனை செய்யப்பட்டார்கள் என்று நாங்கள் படிக்கிறோம். மக்காவிலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சஹாபாக்கள் இருப்பது ஆபத்தாக இருக்கிறது என்பதனால் ஹபசாவுக்கு, எத்தியோபியாவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அனுமதியின் பிரகாரம் ஹிஜ்ரத் செய்தார்கள் என்று நாங்கள் பார்க்கிறோம். 2 தடவைகள் ஹபசாவுக்கு ஹிஜ்ரத் செய்தார்கள், பிறகு மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்தார்கள். அப்படி என்றால் வஸல்லம் அவர்கள் செய்த பிரச்சாரம் என்ன? இவ்வளவு எதிர்ப்புகளை சந்திக்கின்ற அளவுக்கு எதை சொன்னார்கள் என்றால் இஸ்லாமிய கொள்கையைத்தான் அவர்கள் பிரச்சாரம் செய்தார். இன்னும் சொல்ல போனால் தன்னுடைய ஒவ்வொரு சொற்பொழிவையும் ஆரம்பிக்கிற நேரம் இஸ்லாமிய கொள்கையை சொல்லித்தான் ஆரம்பித்தார்கள். அந்த அளவுக்கு இது தொடர்பாக அடிக்கடி பேசப்பட வேண்டும். மனிதனை பொறுத்தவரை மறக்கக்கூடியவன், மனிதனை பொறுத்தவரை பொடுபோக்கானவன், மனிதனை பொறுத்தவரை முழுமையான அறிவுள்ளவன் கிடையாது, மனிதனை பொறுத்தவரை முழுமையாக சிந்திப்பவன் கிடையாது, முழுமையான சிந்தனை அவனிடம் இல்லை. அவனுடைய அறிவு அவனுடைய அனுபவம் கூட கூடத்தான் கருத்துக்கள் ஓரளவாக போராடி தன்னுடைய வாழ்க்கையை இறைவனுக்கு உகந்ததாக வைத்துக் கொள்ள வேண்டிய தேவை அவனுக்கு இருக்கிறது. ஒரு மனிதன் தன்னுடைய உள்ளத்தோடு போராடுகிறான், வெளிச்சூழலோடு போராடுகிறான். அதம் ஓடுகின்ற இடங்களில் எல்லாம் ஷைத்தான் இருக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உடம்பிலே அந்த அளவுக்கு ஷைத்தானுடைய தூண்டுதல்களால் நாம் அதிகம் பாதிக்கப்படுகிறோம். அல்லாஹு தஆலா ஷைத்தானை பற்றி சொல்கிற நேரம் அவன் உங்களுக்கு பகிரங்கமான விரோதியாக இருக்கிறான், அவன் கடும் விரோதி. ஃபத்தஹிதுஹு அதுவா, அவனை விரோதியாகவே நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்றான். அந்த அளவுக்கு ஷைத்தான் வந்து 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 எங்களை குழப்பிக் கொண்டே இருப்பான். இந்த நிலையில ஒரு மனிதன் உள்ளுக்குள்ளேயும் எதிரான சிந்தனைகள் உருவாகின்ற அதே நேரம் சக்திகளுக்கும் எதிராக அல்லது இந்த இரண்டு தன்மைகளையும் எதிர்த்து ஒரு மனிதன் சரியானவனாக வாழ்வது என்பது சாதாரணமான ஒரு விடயம் அல்ல, மிக கஷ்டமான ஒரு விடயம். அல்லாஹு தஆலா யாருக்கு இலகுவாக்கினானோ அவர்களுக்கு இலகுவாக இருக்கும். இந்த இரண்டு போராட்டங்களையும் அல்லது இந்த இரண்டு சதிகளையும் தீச்சி ஒரே நிலையில் இருப்பான். அவனுடைய கொள்கையை விட்டு விலகாதவனாக அவன் இருப்பான். சஹாபாக்களுடைய வாழ்க்கைகளை நாங்கள் படிக்கிற நேரம், பார்க்கிற நேரம் ஆச்சரியப்படுகிறோம்.
இவர்கள் இஸ்லாம் வருவதற்கு முன்னர் எப்படி இருந்தார்கள், இஸ்லாம் வந்ததற்கு பிறகு இவர்கள் என்ன மாற்றம் இவர்களிடம் வந்திருக்கிறது என்று நாங்கள் ஆச்சரியப்படுகிறோம். மக்காவிலே தொழுகை இருக்கவில்லை, இன்ன பிற பிரதான வணக்க வழிபாடுகள் இருக்கவில்லை. ஆனால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் உறுதியாக இருந்தார்கள். என்ன சவால் வந்தாலும் எதிர்கொள்வதற்கு தயாராக இருந்தார்கள். ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய முதுகுப்புறம் அவர்களுடைய கமாலையிலே காய்ச்சப்பட்ட இரும்புகளால் சூடு போடப்படுகிறது. அதிலும் அவர்கள் பொறுமையாக இருக்கிறார்கள். சிலர் கொலை செய்யப்படுகிறார்கள், பொறுமையாக இருக்கிறார்கள். ஆனா பெரிசா அவரிடம் உறுதியும் தெளிவும் பிறக்காது. தெளிவு உருவான பின்னர் தான் உறுதி என்பது பிறக்கும். எனவே தெளிவான நம்பிக்கை, தெளிவான அறிவு இஸ்லாமிய கொள்கை விடயத்திலே எங்களுக்கு தேவைப்படுகிறது. அப்படி இருந்தால்தான் நாங்கள் எல்லா நிலைகளிலும் உறுதியான கொஞ்ச நேரம் இருப்போம், கொஞ்ச நேரம் ஈமான் கொண்டுட்டு போவோம் என்று கூப்பிடுறாங்க. தொழுகைக்கு வந்தவர் கண்டிப்பா ஈமான் இல்லாம அவர் தொழுகைக்கு வரல. தொழுகைக்கு வந்திருக்கிறார், ஈமான் இருந்ததுனாலதான் வந்திருக்கிறார். இப்ப ஏன் சஹாபாக்கள் ஈமான் கொண்டு போவோம் என்று கூப்பிடுறாங்க? ஏனென்றால் இது அடிக்கடி பேசப்பட வேண்டும். ஈமானிய விஷயங்கள், ஈமான் கொள்ள வேண்டிய விஷயங்கள் அடிக்கடி நாங்கள் பேசுகின்ற நேரம் தான் அதில் எங்களுக்கு உறுதி பிறகு ஒன்று. அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மரணத்தோடு முடிந்து விட்டது, முற்று பெற்று விட்டது, முழுமையாகி விட்டது. யாரும் அதில் கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது, புதிதாக எதையும் சொல்லவும் முடியாது. இருக்கிறது தான் சொல்லணும். வித்தியாசமா வித்தியாசமா தலைப்புகளை போட்டு சொல்லுவாங்க, அவ்வளவுதான் விஷயம். இருக்கிறதா சொல்லப்படும். நீங்க ஒரு 100 பயானா அல்லது 50 பயான ஒரு ஆலிமிட பயான கேட்டீங்கன்னு சொன்னால் தலைப்புகள் வித்தியாசப்படும். ஆன விஷயங்கள் எல்லாம் பெரும்பாலும் என்ன இருக்கு, ஒன்றா இருக்கு. வெவ்வேறு கோணத்துல அதை என்ன செய்வாங்க, சொல்ல போட்டு எடுத்தோம்னா தான் என்ன செய்யும், முழுமையான ஓயிலோட எங்களுக்கு அதை என்ன செய்யும், வரும். அப்ப எங்களோட உள்ளமும் அப்படித்தான். அடிக்கடி நாங்க பேசுற நேரம், அடிக்கடி அதை பத்தி சிந்திக்கிற நேரம், அடிக்கடி நாங்க தெரிந்து கொள்ற நேரம் எங்களுடைய உள்ளம் பலம் பெறுகிறது. எங்களுடைய உள்ளத்திலே உள்ள நம்பிக்கை இன்னும் உறுதியாகிறது. இஸ்லாமிய கொள்கை தொடர்பாக இஸ்லாத்துக்கு தெரியாதோ அவனிடமிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஈமான் இஸ்லாம் இல்லாமல் போகும் என்று சொல்கிறார். அப்ப எங்களிடம் அறிவும் இருக்க வேண்டும், அமலும் இருக்க வேண்டும். இஸ்லாத்தை படிப்பது, இஸ்லாமிய கொள்கைகளை நாங்கள் தெரிந்து கொள்வதற்காக உட்காருவது ஒரு அமல், சாதாரணமான விஷயம் இல்லை. நாங்க ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் அமர்ந்து போறது ஒரு அமல், உயர்ந்த அமல், சாதாரணமான அமல் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு கூட்டம் அல்லாஹு தாலாவுடைய மாளிகைகளில் ஒன்றில் அமர்ந்து அவர்கள் அல்லாஹு தாலாவை பற்றி பேசினால், அல்லாஹு தாலாவுடைய வசனங்களை தங்களுக்குள் ஞாபகப்படுத்தி கொண்டால், இந்த உலகத்திலே சுற்றித் திரிகிற வானவர்கள் இந்த சபைகளிலே வந்து உட்கார்ந்து கொள்கிறார்கள். அவர்களை அல்லாஹு தாலாவுடைய அருள் சூழ்ந்து கொள்கிறது. அல்லாஹு தாலா இவர்களை பற்றி வானத்திலே இருக்கின்ற தன்னுடைய வானவர்களிடம் பேசுகிறான், புகழ்ந்து பேசுகிறான். இது சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. இப்ப நாங்க ஈமான படிக்கிறதுக்காக, இஸ்லாத்தை படிக்கிறதுக்காக கொஞ்ச நேரம் உட்காருவது என்பது சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. அதனாலதான் ஷைத்தான் எங்களை தொழுறதுக்கு விட்டார், ஷைத்தான் எங்களை தொழுறதுக்கு விட்டார். லேசில ஜமாத்தா தொழுறதுக்கு ஷைத்தான் என்ன செய்ய, இந்த கொஞ்ச பேர்ல ஈமான் இஸ்லாத்தை பற்றி தொழுகைக்கு பிறகு பேசப்படுதுன்னு சொன்னால் அதுலயும் கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. அடுத்தாக்கள் கொஞ்சம் பேர் நெஞ்சிருவாங்க, போயிடுவாங்க. இப்ப ஷைத்தான் எல்லாருக்குமே என்ன செய்வான்? முயற்சி செய்வான். தொழுது முடிஞ்ச உடனே குடும்ப ஞாபகம் வரும், கடை ஞாபகம் வரும், எங்க நான் போகணும் என்ற ஞாபகம் வரும், நிறைய ஞாபகங்கள் வரும் தொழுது முடிஞ்ச உடனே. அதெல்லாம் ஷைத்தான் உணாத என்ன செய்யறது? அள்ளி போடுறது. இல்ல கொஞ்சம் பேர் வெளியாவாங்க, கொஞ்சம் பேர் என்ன செய்வாங்க? இருப்பாங்க. அப்ப இந்த மாதிரி சபைகளில் உட்காருவதை நாங்கள் அதிகரித்துக் கொள்ள வேண்டும். அதிகரிக்கிற நேரம்தான் எங்களிடத்திலே ஈமான் உறுதியாகும், கொள்கை தெளிவு எங்களுக்கு பிறக்கும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சில ஆட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் அறிவாளிகளாக இருப்பார்கள், அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா தெரிந்து கொண்டே சில விஷயங்கள்ல என்ன செய்வாங்க? மாறு செய்வாங்க. சில விஷயங்கள்ல தெரிந்து கொண்டே முரண்பட்டு நடப்பார். இப்ப உள்ளம் எப்ப உறுதியாகும்? அகீதா தொடர்பாக அடிக்கடி பேச வேண்டும், அடிக்கடி அதை கேட்க வேண்டும். இஸ்லாத்தினுடைய நம்பிக்கை கோட்பாடு தொடர்பாக பேசப்படுகிற சபைகளிலே அடிக்கடி உட்கார வேண்டும். அப்போதுதான் அந்த உள்ளத்திலே உறுதி பிறக்கும், அந்த உள்ளத்திலே ஒரு தெளிவு பிறக்கும். எதுவாக இருந்தாலும் ஈமான் இஸ்லாத்தோடு முடிவெடுத்து அதை உறுதியாக நடைமுறைப்படுத்துகின்ற பக்குவம் அந்த உள்ளத்திலே உருவாகும். இன்னைக்கு கோர்ட்டுக்கு நம்ம போனோம் என்றால் நிறைய முஸ்லிமாக்கள்ல நிறைய பேர் போதை வசோட சம்பந்தப்பட்ட கேஸ், கொஞ்சம் பேர் தான் வேற வேற கேஸ்ல இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் இது போதை வசுன்னு தெரியாதா? தெரியாதா? தெரியும், எல்லாருக்கும் தெரியும். இதை பாவிக்கிறதால எனக்கு ஆபத்து என்பது தெரியாதா? தெரியும். இதை நாம் விற்கிறதால அடுத்தவர்களுக்கு இதனால் ஆபத்து என்பது தெரியாதா? தெரியும், எல்லாம் தெரியும். இந்த போதை வசு பாவிக்கிற ஆட்களை நீங்க சந்திச்சு அவங்களோட கதைச்சு பார்த்தீங்கன்னா அவர்கள் இதெல்லாம் ஏற்றுக்கொள்வார்கள், இதெல்லாம் சரி. நீங்க அப்ப இதுல இருந்து விடுபடுற இல்லையா? விடுபடும், விடுபடும், விடுபடத்தான் வேணும். எப்ப விடுபடுற? நான் விடுபடுவோம் பாருங்க, நீங்க எல்லாம் புகழ்ற மாதிரி ஒரு நல்ல பெரிய ஆளா நான் வாழ்ந்து காட்டுவேன்னு சொல்லுவேன். நான் அந்த எண்ணம் அவன்கிட்ட இருக்கு.
அவனுக்கு எல்லாம் விளங்குது. இது அவனுடைய அறிவு, இது அவனுடைய அறிவு. அதை விட்டுட்டு ஒதுங்கி வந்து ஷைத்தானுடைய வலையிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு அவனுடைய உள்ளம் இன்னும் பலப்படவில்லை. அல்லாஹ் தஆலாவை பற்றிய நம்பிக்கை இன்னும் அவனுடைய உள்ளத்திலே ஆழமாக இறங்கவில்லை. கபருடைய வாழ்க்கை பற்றிய நம்பிக்கை அவனுடைய உள்ளத்திலே ஆழமாக இறங்கவில்லை. உள்ளத்துக்கு நாங்க எப்படி செய்தி அனுப்புற, உள்ளத்துல நாங்க எப்படி உறுதியா ஒரு விஷயத்தை பதிக்கிற, எப்படி பதிக்கிற? ஒன்று பார்வையினூடாக பதிப்போம், கேள்வியினூடாக நாங்க என்ன செய்வோம், உள்ளத்துல ஒரு விஷயத்தை பதிப்போம். அல்லது நுகர்ந்து என்ன செய்வோம், ஒரு உள்ளத்துல ஒரு விஷயத்தை நாங்க பதிப்போம். ஒரு விஷயத்தை தொட்டு நாங்க என்ன செய்வோம், உள்ளத்துல பதிப்போம். இதான் விஷயம் என்று உள்ளத்துக்கு நாங்க பதிய செய்வோம். அப்ப எங்கட உள்ளத்துல ஒரு விஷயம் ஆழமாக பதிய வேண்டும் என்று நாங்கள் நினைத்தால் என்ன செய்ய வேண்டும்? அந்த விஷயத்தை அதிகமாக நாங்கள் பார்க்க வேண்டும். அந்த விஷயத்தை நாங்கள் அதிகமாக கேட்க வேண்டும். அந்த விஷயத்தை அதிகமாக நாங்கள் பேச வேண்டும். அப்ப உள்ளத்திற்கு செய்தி அனுப்பக்கூடிய, உள்ளத்தினுடைய தூதுவர்களாக இருக்கக்கூடிய இந்த புலன்களை நாங்கள் எந்த விஷயத்தை விரும்புகின்றோமோ அந்த விஷயத்தை நோக்கி பயன்படுத்துகின்ற நேரம் எங்களுடைய உள்ளத்திற்கு ஆழமாக செய்திகள் போகும். போகிற செய்திகளில் நாங்கள் உறுதியாக இருப்போம். இப்போ உங்களோட வீட்டுல படிக்கிற ஒரு பிள்ளை, வீட்டுல படிக்கிற பிள்ளை, அந்த பிள்ளை அதிகமா டிவி பார்க்குது. எக்ஸாம் நேரம், நீங்க என்ன சொல்லுவீங்க அந்த பிள்ளைக்கு? நீ இந்த டிவியில வாரத்தையா போய் எக்ஸாமுக்கு எழுத போறாயின்னு கேட்பீங்க. என்ன விளக்கம் இதுல? நீ பார்க்கிற செய்தி உன்னுடைய உள்ளத்திலே என்ன செய்யும்? பதியும். அப்ப இது எக்ஸாம் நேரம், நீ புத்தகத்தை எடு, அதை பாரு, உன்னுடைய உள்ளத்துல அந்த செய்தி இறங்கும், நீ போய் எக்ஸாம் எழுதலாம் என்றதான் நாங்க சொல்லக்கூடிய விளக்கம். வேறு வேறு விஷயங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. நாம பெரியவர்கள் கதைத்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு படிக்கக்கூடிய ஒரு மாணவன் வந்து பக்கத்துல கேட்டுட்டு இருக்கான். நாங்க அவனை திரத்துறோம். ஏன்? அவன் செவியில இந்த விஷயம் பட்டு அவனுடைய உள்ளத்துக்குள்ள போனுச்சென்றால் நாங்க எடுக்கிற முடிவு அவன் எடுக்க மாட்டான், வேற முடிவா இருக்கு. நாங்க பேசுற விஷயம் பெரியாக்களோட சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கு. உள்ளத்திற்கு செய்தி அனுப்பக்கூடிய இந்த புலன்களின் ஊடாக நாங்கள் இந்த விஷயங்களை அடிக்கடி கேட்கிற நேரம், பார்க்கிற நேரம், பேசுகிற நேரம் எங்களுடைய உள்ளத்திலே ஈமான் ஆழமாக பதியும். ஆழமாக ஈமான் பதிந்து விட்டது என்றால் தகூனு அலைஹி வக்கீலா, தன்னுடைய மனோ இச்சையை கடவுளாக எடுத்துக்கொண்டவனை நீ பார்த்தாயா?
அவனுக்கு உன்னால பொறுப்பாளராக இருக்க முடியுமா அல்லாஹ் தஆலா கேட்க. மனோ இச்சையை கடவுளாக எடுத்துக்கொண்டவனுக்கு யாரும் உலகத்துல பொறுப்பாளராக இருக்க முடியாது. வாழ்வார். அவர்கள் விஷயத்தில் தான் உறுதியான நம்பிக்கையை நாங்கள் வைக்க முடியும். அவர்களைத்தான் உறுதியாக நாங்கள் சொல்ல முடியும். இன்னார் இப்படித்தான் இருப்பாங்க. மத்தாக்களை பத்தி எங்கள்கிட்ட கேட்டால் அவங்க கொள்கை இல்லாத ஆட்கள்னு நான் சொல்லுவேன். எந்த டைம்ல எப்படி இருப்பான்னு தெரியா, கொள்கை இல்லாத ஒரு குரூப் என்று நாங்க என்ன செய்வோம், சொல்லுவோம். அப்ப கொள்கை இல்லாதவர்கள், கொள்கையில பிடிப்பில்லாதவர்களை, அதுல உறுதியான நம்பிக்கை இல்லாதவர்களை யாரும் பொறுப்பேற்க முடியாது, பொறுப்பு நிற்க முடியாது. எனவே அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு முஸ்லிமை பொறுத்தவரை அவனுடைய அனைத்து வாழ்க்கையும் சுற்றி சுழல்வது இந்த கொள்கைங்கிற அச்சாணியில தான். அவன் இந்த இஸ்லாமிய கொள்கையில கட்டப்பட்டிருக்கான். எங்கால போனாலும் சுத்தி சுத்தி அப்படித்தான் வரும். அந்த ரவுண்டுக்குள்ளதான் அவன் நிற்பான். எப்ப இந்த ஆணியை ஸ்ட்ராங்கா இல்லாம அதற்கு ஆபத்துக்கள் நிறைந்த ஒரு சூழலிலே இந்த அச்சாணியை புடுங்கிறதை சைத்தான் என்ன செய்வான், முயற்சி செய்வான். மனித ரூபத்துல வந்து என்ன செய்வான், முயற்சி செய்வான். நண்பர்களா வருவான், குடும்பத்தினரா வருவான். இப்படி எல்லாம் நிறைய முயற்சிகள் நடக்கும். இந்த முயற்சிகளில் இருந்தெல்லாம் நாங்கள் பாதுகாப்பு பெற்று இந்த அச்சாணியை ஸ்ட்ராங்காக உறுதியாக வைத்துக் கொண்டு எங்களுடைய வாழ்க்கையை கொண்டு செல்ல வேண்டுமாக. அடிக்கடி இவைகளை கேட்க வேண்டும். அடிக்கடி கேட்கக்கூடிய இந்த மாதிரியான சபைகளை நாங்கள் உயிர்ப்பிக்க வேண்டும். இதுல பேசுற விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களா இருக்கும். ஆனால் அதை திரும்ப திரும்ப நாங்கள் கேட்கிற நேரம்தான் எங்களுடைய மனதிலே உறுதி என்பது உருவாகும் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டு இவ்வாறான சபைகளை தொடர்ந்து நடத்தி செல்வதற்கு நாம் ஒவ்வொருவரும் ஒத்துழைப்பாக இருப்பதோடு எங்களுக்கு முடிந்த தெரிந்த சகோதரர்களுக்கு இவைகளை நாங்கள் தெரியப்படுத்தி அவர்களை இந்த சபைகளுக்கு கொண்டு வருவதற்கு ஒவ்வொருவரும் நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். நாங்கள் ஒரு ஆளை கூட்டிட்டு வந்து அவருக்கு எங்களால ஈமான்ல உறுதி வந்துட்டுமா இருந்தால், அவரு எங்களால உள்ளத்துல பலமான நம்பிக்கை இருப்பதனால தீமைகள்ல இருந்து ஒதுங்கி வாழுவாராக இருந்தால், அதை விட சந்தோஷம் எங்களுக்கு என்ன வேணும்? எங்களுக்கு என்ன வேணும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, லஅன் யஹ்தி அல்லாஹு பிக ரஜுலன் வாஹிதன் கைருன் லக மின் ஹுமுரின் நிஅம். அல்லாஹு தஆலா உன்னை கொண்டு ஒரு மனிதனுக்கு நேரான வழியை காட்டுறது இந்த உலகத்தில் இருக்கிற உயர் ரக வாகனம். அந்த காலத்தில் இருந்த உயர் ரக வாகனத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுட்டி காட்டுறாங்க, சிவப்பு ஒட்டகம். இப்ப நாங்க இந்த காலத்தில் இருக்கிற உயர் ரக வாகனம் இது உனக்கு கிடைக்கிறதை விட சிறந்தது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்.
மந்தல்ல அலா ஹைரின் ஃபலஹு மிஸ்லு அஜ்ரி ஃபாயிலிஹி லா யுன்கசு மின் உஜூரிஹி மா ஷைஆ. யார் ஒருத்தனுக்கு ஒரு நலவை கற்றுக் கொடுக்கிறானோ அவனுக்கு அந்த நலவை கற்றுக்கொண்டவன் செய்யக்கூடிய நன்மையினுடைய அதே அளவு நன்மை கிடைக்கிறது. அல்லாஹு தாலா இருவருடைய நன்மையிலும் எதையும் குறைக்க மாட்டான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். இப்ப நாங்க இந்த சபைகளுக்கு உட்கார வார நேரம் என்னோட வீட்டை இருக்கிற பிள்ளைய கூட்டிட்டு வாரு, என்னோட வீட்டை இருக்கிற பிள்ளைய கூட்டிட்டு வாரு, மகன் வாங்க இன்றைக்கு நாம இதுல ஒரு 20 நிமிஷம் போய் அரை மணி நேரம் உட்காரு, அதுக்கு பிறகு நீங்க போய் படிங்க, எல்லாம் செய்யுங்க, என்ன உங்களோட வேலையை பாருங்க, இதுல நாம உட்காருவோம். இன்னும் ஒரு அரை மணி நேரம் எங்களோட பிள்ளைய என்ன செய்யற கூட்டிட்டு வா, எங்களோட தம்பி நானா ஆக்கெல்லாம் இருக்காங்க, எல்லார்ட்டையும் என்ன செய்யறது சொல்ற வாங்க, எங்களோட கூட்டாளி மாதிரி இருக்காங்க. அப்படி நாங்க கூட்டி கொண்டு வருவோமா இருந்தால் இந்த சபைகள் தொடர்ந்து நடைபெறும். சில நேரம் நீங்க இந்த சபைகளின் ஊடாக நீங்க வந்த நன்மையை எடுத்துக்கொண்டே இருப்பீங்க, வந்த நன்மையை எடுத்துக்கொண்டே இருப்பீங்க. சில நேரம் நாம சில அமல்களை செய்ய மாட்டோம், ஆனா நம்மளால அடுத்தவர்கள் அந்த அமல்களை செய்கிற நேரம் அவர்களுடைய நன்மை நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். நம்மள்ட்ட தர்மம் கொடுக்கறதே காசு இருக்காது, நம்மளின் ஊடாக நம்மளின் காரணமாக அல்லாஹ் தஆலாவுடைய உதவியினால் ஒருவன் தர்மம் கொடுப்பவனாக மாறிவிட்டான் என்றால் நம்மள்ட்ட காசு இருக்காது, ஆனா நிறைய தர்மம் கொடுத்த நன்மை நம்மளுக்கு கிடைக்கும். இதுதான் இதுல உள்ள ஒரு விஷயம். எனவே இதை நாங்கள் புரிந்து கொண்டு இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய வாரங்களிலே தொடர்ச்சியாக இந்த வகுப்பிலே கலந்து கொள்வதற்கு நாம் ஒவ்வொருவரும் பலமாக நியத்து வைத்துக் கொண்டு எங்களால் முடியுமான சகோதரர்களையும் அழைத்து வந்து இந்த சபையை அல்லாஹு தாலாவுடைய அருள் நிறைந்த சபையாக, பரக்கத்து நிறைந்த சபையாக ஆக்குவதற்கு நாம் ஒவ்வொருவரும் முயற்சிவோமாக. வல்ல அல்லாஹு தாலா நம் அனைவருடைய முயற்சிகளையும் ஏற்றுக்கொண்டு அதற்கான பலாபலன்களை ஈருலகிலும் தந்தருள்வானாக என்று பிரார்த்தனை செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.